திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். மிகப்பெரிய யோக காலங்கள் என்னென்ன, யாருக்கு, எந்த லக்னத்துக்கு, என்ன ராசிக்கு, அதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதம் மே மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாதம் நடராஜர் அபிஷேகம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து கண்டுகளியுங்கள். அதே போல் ராகு செவ்வாய் அப்படிங்கிற சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை கூட்டணி இருக்குது. பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கவனமாக இருங்க. என்ன ராகு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்திலேயாக இருந்தாலும் இழுத்து விட்டுரும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, ஏதாவது ஒரு வம்பு, ராகு அப்படிங்கிறது இந்த இல்லீகல் தொடர்பான விஷயத்துல சிக்கிறது. அப்போ இது எல்லாமே தேவையில்லாத இல்லீகல் தொடர்புகள், திருட்டுத்தனம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த செவ்வாய் காட்டி கொடுத்துருவார். ஸோ அதனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பொதுவாக ஜாதகத்திலே ராகு செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னாலே பெண் ஜாதகமாக இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு இது திருமண வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லி தாலி கழட்டி வீசிடுவாங்க. ஆண் ஜாதகமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கலப்பு, சண்டை, பிரச்சனை, அடிக்கிறது, மனைவியை கொடுமைப்படுத்துறது, ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறது, திருமணத்துக்கு பின்பு ரெண்டு பேர்த்துக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே வளர்ச்சி குறைவு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை எல்லாமே இந்த மாதிரி ஒரு நடைமுறையில நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை. அதனால யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடக்கமாயிட்டாங்க. ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் சனி பகவான் வெளியே நிற்கிறார். அவரும் சதயத்துல ராகு சாரத்துல நிற்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க 100% கால சர்ப்ப தோஷம் உள்ள ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அமைப்புல தான் இருக்கும். அதனால அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ராகு சேர்க்கையாகவும் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இயற்கையாகவே உங்க குடும்பத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, பிடிவாத குணத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. உலகளவில் பார்த்துட்டாலும் நம்ம இந்த உலகியல் ஜோதிட முறையில் நம்ம பார்த்துட்டாலும் கூட போர்க்குணம், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், நம்ம நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கே பார்த்தாலும் செவ்வாய்னா உங்களுக்கு வந்து நெருப்புன்னு சொல்கிறோம், தீ பிடிக்கிறது, இது போல் ஏதாவது ஒரு விஷயங்கள், அடிதடி, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, போகிற விபத்துகள் எல்லாமே செவ்வாய் ராகு தான். ஸோ இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களும் பாருங்க, இந்த காலகட்டங்களில் பயணத்தை தவிர்த்துக்கோங்க. அப்போ ராகுனா இருள் கிரகம்னு சொல்கிறோம். அப்போ கடைசிக்கு இரவு நேரத்திலேயாவது பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்கள் என்ன பண்ணலாம்? இயற்கையாக உங்க செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மட்டும் ஒரு சின்ன பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அசைவத்தை நிறுத்திக்கோங்க. இந்த ஒரு மாதங்கள் மட்டும் செவ்வாய் வந்து உங்களுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு மேஷத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் வரைக்கும் தான் ராகுவோட சேர்க்கையில நிற்கிது. அப்போ இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். கோவத்தை குறைத்து கொள்ளுங்கள். மேக்சிமம் முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல பாருங்க, ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா காளி, துர்க்கை, இந்த மாதிரி தெய்வங்கள் தான். அப்ப இவங்களையும் கொஞ்சம் இந்த மாதங்கள் அவங்களையும் கொஞ்சம் வழிபாடு பண்ணுங்க. அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை முருகனை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. முருகனுடைய மூல மந்திரத்தையும் சொல்லுங்க. மேக்சிமம் 100% அசைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த மாதம் முழுவதும் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம முழுமையா பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான மே மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு கண்ட சனி இருக்கிறதா, வேற வழி இல்லை, வாழ்ந்துதான் ஆகணும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா குரு 10க்கு வருகிறார். குரு 10க்கு வந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். May 1ஆம் தேதியிலிருந்து 2ஆம் இடத்தை பார்த்தா குரு எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய அமைப்பை கொடுத்துட்டு போயிருங்க. 2 பார்க்குறாரு, 4 பார்க்குறாரு, 6 பார்க்குறாரு. அப்போ 2ன்னா காசு பணம் சொத்து சேருன்னு சொல்கிறோம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது 2ன்னா பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லுவோம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே கொடுத்துருவார். 6ஆம் இடங்கிறது கடனையும் கொடுப்பார். அப்போ இதெல்லாமே கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. யாராவது நான் வண்டி வாங்கலான்ட்டு இருக்கேங்க, வீடு புதுசாக ஒன்று கட்டலான்ட்டு இருக்கோம், லோன் போட்டு தான் கட்டலான்ட்டு இருக்கேன், அது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்தை குரு பார்த்தா கடன் ஏற்பட்டு தான் தீரும், நோய் வரும். குரு எந்த இடத்தில் இருந்து எந்த இடத்தை குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தினுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். நல்ல இடத்தை பார்த்தா நல்ல பலன்கள், தீய இடத்தை பார்த்தா தீய பலன்களும் அதிகப்படுத்தி தான் கொடுப்பார். குரு ஒன்றும் நல்லா அப்படியே முழு சுபகிரகமாக இருந்தால் நல்லதெல்லாம் பண்ண மாட்டார். அவர் பார்க்கின்ற இடம் இருக்கின்ற இடத்துக்கு முழுசா என்ன எங்க இருக்கின்றாரோ அதுக்கு முழுசா கொடுப்பார். என்ன பார்க்கிறாரோ அதை முழுமையாக கொடுப்பார். அப்ப 2ன்னா பொருளாதார வளர்ச்சி உண்டு, காசு பணம் வரும்னு இருக்கு. 4ன்னா வீடு மனை சொத்துக்கள் அமையின்னு இருக்கு. 6ன்னா கடனும் வரும், நோயும் வரும்னு இருக்கு. 6ஆம் இடம் உத்தியோகம்னு சொல்றோம், வேலை வாய்ப்புன்னு சொல்றோம். அப்ப வேலை வாய்ப்பும் கிடைக்கும். கண்டசனியில வந்து வேலையில ரொம்ப பிரச்சனைகளா தான் இருக்கும். ஏன்னா அவர் உங்களுக்கு 6ஆம் அதிபதியும் ஆகிறாரு. அப்ப வேலையில பிரச்சனைகளும் இருக்கும். அப்போ ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறலான் இருக்கீங்க அப்படின்னாலும் கூட இந்த குரு பார்வை இருக்கும் பொழுது மாற்றும் போது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சனி, அதாவது உங்களுக்கு சனி பகவானும் இதில் ஏதாவது தொடர்பு ஏற்பட்டாருன்னா நல்ல வாய்ப்புகள், நல்ல வேலை நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான, நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 9ல உச்சமாகிறார் 14ஆம் தேதி வரைக்கும். பாதகம், அந்த இடம் பாதகம் தான். சிம்ம லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டா 9ஆம் இடம் பாதகம். அப்ப அந்த இடத்துல உச்சமாகும் பொழுது பெரிய அளவுக்கு ஒரு பக்கம் ஏற்றத்தை கொடுத்தாலும் ஒரு பக்கத்தில் இறக்கத்தை கொடுத்து விடுவார். பெயர் புகழ் மதிப்பை கொடுத்தாலும் காசு பணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் அப்படிங்கிறது 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அடுத்தது பாருங்க, சிம்மராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு சூரியன் வந்து குருவோட சேர்கிறார். அப்போ உங்களுக்கு குரு யாரு? 5ஆம் அதிபதிங்களா? அப்புறம் உங்களுக்கு அவரு 8ஆம் அதிபதியும் ஆகிறாரா? அப்ப 5ஆம் அதிபதியோட சூரியன் லக்னாதிபதி சேரும் பொழுது சிவராஜ யோகமா வேலை செய்யுமா? குழந்தைகள்னால பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கிடைக்கும். குல தெய்வம் சூப்பரா இருக்க போகுது. குலதெய்வ வழிபாடு அருமையா செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக உண்டு. தெய்வ கடாட்சம் உண்டு. கண்டசனின்னு பயக்காதீங்க. தெய்வ கடாட்சம் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குரு 10ல் இருக்கின்றார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே பாருங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வாய்ப்புகள். 14ஆம் தேதிக்கு மேல குருவோட உங்க லக்னாதிபதி சேர்றதுனால பெயர், புகழ், அது மட்டும் இல்லாமல் தொழில் ஒரு நல்ல வளர்ச்சி, புதிய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பணமும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா புதன் தான். புதன் போய் நீசமாகிறார் 10ஆம் தேதி வரைக்கும். அந்த 10ஆம் தேதிக்கு மேல பாருங்க உங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். அப்போ பொதுவாக பாதகத்துலதான் இருக்கிறார். ஆனா இருந்தாலும் ஓரளவுக்கு நீசத்தை விட அங்க இருக்கிறதுக்கு ரெண்டு ஈக்குவல் பவர் தான். நீசமா இருந்தாலும் பெருசா ஒன்றும் கொடுக்க மாட்டார், பாதகத்துக்கு போனாலும் பெருசா ஒன்றும் கொடுக்க மாட்டார். அப்ப நீங்க இந்த மாசம் முழுவதும் பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பெருசா லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. என்ன வருதோ வந்துட்டு போகுதுன்னு நினைங்க. பெரிய அளவுக்கு இவ்வளவு வரணும் அவ்வளவு வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காதீங்க. வரது வரட்டும்னு நினைங்க. அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல இருந்து அடுத்தது புதனோட சேரும் பொழுது கண்டிப்பாக இந்த மாசத்துல இருந்து அடுத்த மாசம் புதன் அங்க வருவார். அப்போ மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். லாஸ்ட் எண்டிங்லேயே மாறுறார் புதன், வந்து லாஸ்ட் எண்டிங்லேயே மாறுறார். அதனால பாருங்க, உங்களுக்கு 27, 28ஆம் தேதிக்கு மேலேயே புதன் வந்து இங்க இருக்கிறவர் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வர்றார். அப்போ மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி உண்டு, லாபங்கள் உண்டு அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதி இவங்க தான் உங்களுடைய முயற்சி, தொழில். இவங்க கிட்ட தான் உங்க தொழில், காசு, பணம், உங்களுடைய கடுமையான உழைப்பு இதெல்லாமே சுக்கிரன் கிட்ட தான் இருக்கு. சுக்கிரன் எங்க நிற்கிறார் இப்போ? பாதகத்துல இங்க நிற்கிறார். அடுத்து 19ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் ஆட்சி பலம், தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு மாதம். அப்ப சிம்ம ராசிக்கு 10 குடையவர் 10ஆம் வீட்டில் குருவோட அசுர குருவும் தேவ குருவும் ரெண்டு பேரும் சேரும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி தொழில் ரீதியாக உண்டு. உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, 5ஆம் அதிபதி ஜாயிண்ட் ஆகிறால் குழந்தைகளுக்கும் இந்த யோகம் வேலை செய்யும். மறைமுக பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர் 8ஆம் அதிபதி ஆகிறதுனாலையும் உங்களுக்கு மறைமுகமாக பிளாக் மணி வர்றதுக்குண்டான அமைப்பு, அரசியல்வாதிகளுடைய சொத்துக்கள், பினாமி சொத்துக்கள், இதெல்லாமே 8 தான். அது வர்றதுக்குண்டான வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக அந்த மாதம் வரும், மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகுவோட சேர்றார். 4ஆம் அதிபதி ராகுவோட சேர்ந்தா அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. வீடு மனை சொத்துக்கள் அமையும். அமையிறப்ப பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ அவரே 9ஆம் அதிபதி சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு மட்டும் தாய் மற்றும் தகப்பன் இது ரெண்டுமே செவ்வாய் தான். ஒவ்வொரு ராசிக்கு தாய்க்கு ஒரு கிரகம் இருக்கும், தந்தைக்கு ஒரு கிரகம் இருக்கும். இந்த சிம்மத்துக்கு கும்பத்துக்கு மட்டும்தான் தாய் தகப்பனுக்கு ரெண்டுக்குமே ஒரே கிரகம் தான். அப்போ தாயினா 4ஆம் இடம், தந்தைனா 9ஆம் இடம், ரெண்டுமே செவ்வாயாகி ராகுவோட ஜாயிண்ட் அடிக்கும் பொழுது என்ன பண்ணுவார்? தாய் தந்தையர் ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் உடல்நிலையில பிரச்சனைகள் கொடுப்பார். தாய் தந்தைகள் ரெண்டு பேருக்குமே ஏதாவது கண்டங்களை கொடுப்பார். வண்டி வாகனத்துல கவனமாக இருக்க வேண்டும். உயர்கல்வி சார்ந்த படிப்பு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வெளிநாடுன்னா ஓகே, வெளிநாடு போய் படிக்கிறீங்கன்னா ஓகே, போய் தாராளமாக ராகு கூட இருக்கிறனால படிக்கலாம். ஸோ நம்ம ஊர்லேயே படிக்கிற மாதிரியோ நம்ம உள்ளூர்ல சொந்த ஊர்லலாம் படிக்கிற மாதிரி இருந்தால் உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக என்ன குரூப் எடுக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீக வழிபாடு இதில் கொஞ்சம் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க. கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த மாதத்துல ஏதாவது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா ஒரு முறை போய் கலந்துக்கிட்டு அந்த தீர்த்தத்தை தெளிச்சிட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றம் இந்த மாதம் சிம்ம ராசிக்கு உண்டு. குரு நாம ஆஸ் யூஸ்வலாக சொல்லிட்டோம். அதே போல் சனியும் ஒரு நிலை கண்டச்சனியாக வருது. இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோகம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 14ஆம் தேதிக்கு மேலே அருமையாக இருக்க போகுது. தாராளமாக 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் 14ஆம் தேதிக்கு மேலே எல்லா முயற்சியும் பண்ணுங்க, நிச்சயமாக அது கை வந்து சேரும். நான் முதல்ல வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி என்னென்ன விஷயம் பண்ணலாம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து ஒரு தடவை நீங்கள் செய்யும் பொழுது பல வகையான வெற்றிகள் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத மாற்றமே இல்லை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிலே சரணம்.